கை நடுங்குதா? கை நடுங்குதா? இது எனக்கு இருக்கு, எங்க அப்பாவுக்கு இருக்கு, எங்க தாத்தாக்கு இருக்கு. அண்ணே சிவகுமார் அண்ணே தீபக் மேல செம காண்டில் இருக்காரு. காண்டில் மட்டும் இல்லை, விட்டா நாக் அவுட் பண்ணிடுவாராம். முத்துக்குமரன் எல்லாம் நாக் அவுட் பண்ணிடுவாராம். அவ்வளவு வெறியில இருக்கார் முத்துக்குமார் அண்ணே. சிவகுமார் அண்ணனுக்கு நேற்று நான் பெர்ஃபார்மர், வீக் வஸ்ட் பெர்ஃபார்மர் வீட்டில் அப்படின்ற ஒரு இது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவருடைய பேச்சுவார்த்தை அப்படின்றது பயங்கரம். முதல்ல வந்து அங்கங்கே அங்கங்கே இந்த மாதிரி வந்து ஏதாவது சின்ன லூசுத்தனமாக பேசிட்டு இருப்பாரு. பட் இப்போ எல்லா இடத்துலையும் அண்ணன் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஜெஃப்ரி கூப்பிட்டு வச்சு, இங்க பாரு, ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மர் வாங்கணும், எப்படா எனக்கு ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மர் கொடுப்பாங்க அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மர் எனக்கு எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ இருந்து என்னுடைய கேம் சேஞ்ச் ஆகுது. அண்ணே இது ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருக்கேனே, டயலாக் நல்லா பேசுகிறீங்க, என்ன படம்னா ஞாபகம் வர மாட்டேங்குது. சூப்பராக நடிச்சு காட்டினாருங்க டயலாக். இப்போ இருந்து என்னுடைய கேம் பிளே மாறுது. என்ன பண்ணிடுவீங்க? நேருக்கு நேராக கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிருவீங்களா? உங்களை ஒரு ஆள் வந்து பேசுனாங்கன்னா உங்களுக்கு நேருக்கு நேராக பேசிடுவீங்களா? அதுதான் உங்களுக்கு வராதே சிவகுமாரனே. நீங்கள் புரளி பேசுறதே உங்களுக்கு வேலை. உங்கள் கூட்டத்தில் ரஞ்சித் அண்ணா எப்பயுமே இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்ன கான்வர்சேஷனாலும் அண்ணன் காலை நீட்டி வச்சு பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. கண்ணு நீ பேசு, கண்ணு நீ பேசு கண்ணு. ஆனந்தி ஒரு காலத்தில் ஜாக்லினுக்கு இருந்த மாதிரி இப்போ வந்து அண்ணன் உங்களுக்கு இருக்காரு. நீங்கள் பேசுகிற பொருளையை பூரா கேட்டுட்டு இருங்க, அண்ணனுக்கு ஒரு பாயசத்தை போட்டுருவோம். இந்த வாரம் ஆண்கள் இனி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு கொடுக்கலன்னா இந்த வாரம் வெளியே போயிருப்பீங்க. முத்துக்குமரன் பற்றி நீங்கள் பேசினால வீட்டில் போய் உட்காந்து பார்த்துருக்கலாம். முத்துக்குமரன் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவ்வளோ தூரம் கேம் ஆடிட்டு உங்களை அவ்வளோ சீக்கிரம் வெளியே அனுப்பக்கூடாது, உங்களை அவ்வளோ சீக்கிரம் வெளியே அனுப்பக்கூடாது. முத்துக்குமரனுக்கு பாசிட்டிவ் தான். நீங்கள் முத்துக்குமரனுக்கு எதிராக வேலை பார்ப்பீங்க, அது முத்துக்குமரனுக்கு ஓட்டுகளை வாங்கி தரும்னு அவருக்கு தெளிவாக தெரியும், தெளிவாக தெரியும். முத்துக்குமரன் அவருடைய கேமை தெளிவாக விளையாடுறாரு. யார்கிட்டையும் ஷார்ட்கட்ஸுக்கு போல, யார்கிட்டையும் பஞ்சாயத்து போல, அவர் ஏன் பயப்படணும்? சிவகுமாருக்கு முத்துக்குமரன் மேலே மிகப்பெரிய ஒரு பொறாமை இருக்குன்றதை முத்துக்குமரன் கண்டுபிடிச்சிட்டாரு. அப்போ நீ உள்ளே இருக்கணும், உள்ளே இருந்தால் என்னுடைய ஓட்டுகள் ஜாஸ்தியாகும், நீ ஒரு சிறந்த அடி. அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. சுற்றி உட்கார வச்சு தீபக் வந்து அந்த இடத்துல அன்னைக்கு பேசும்போது வாய்ஸை உயர்த்தி பேசினாரு. அந்த இடத்துல தீபக் இல்லாமல் முத்துக்குமரனா யாராவது இருந்திருந்தா கண்டிப்பாக நான் திருப்பி அடிச்சிருப்பேன், அடிக்கிற அடியில் நாக் அவுட் கூட ஆயிருப்பாரு அப்படின்னு. ஏய், இதெல்லாம் எவ்வளவோ பார்த்துட்டேன் சிவகுமார்னா, எவ்வளவோ பார்த்தாச்சு.
இந்த மாதிரி வாய் பேசினவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நல்லா வந்ததா சரித்திரமே இல்லை, சரித்திரமே கிடையாது. உங்கள் கேம் பிளே வேற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நம்ம யோசிக்கலாம், சரி ஓகே வேற ஏதோ ஒன்று பண்ணுறாரு, வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. பட் வாய் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் அப்படி நான் அப்படி கிருட்டு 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 கிருட்டுன்னு கம்பு சுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மக்களுக்கு சுத்தமாக உங்களை பிடிக்காமே போயிடும். ஸோ சிவகுமார் அப்படின்றவர் வந்திருக்க இந்த ஒரு 2-3 வாரத்தில் நமக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வேலைக்கு ஆக மாட்டார் மச்சான். இருக்கிற வரைக்கும் இருந்து தன்னை அழிச்சுக்கிட்டு அபிஷேக் ராஜா மாதிரி தன்னை கொளுத்திக்கிட்டு மற்றவங்களுக்கு கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேரில் மொக்கையை வாங்கிட்டு வெளியே போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய ஓவர் கான்ஃபிடென்ஸில் அதெல்லாம் தெரியுது வர வர வர. ஆனால் உங்களுக்கு வேற ஒரு பேர் வெளியே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் ரொம்ப தவறான செயல், தவறான செயல். உள்ளுக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் உங்களோட ஃபேமிலி மெம்பர் மாதிரி தான் பார்க்குறீங்க. ஆனால் வெளியே 2 செகண்ட் போதும் அது மாறுறதுக்கு. வேணாம், பார்த்துக்குங்க.